பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டே கால் ஆகுது. நான் இப்போ தான் வந்து சமையல் பண்ண வந்தேன். இப்போ வந்து நான் ரைஸ் வந்து கழுவி வச்சுட்டு அதில் ஒரு மூணு முட்டையை வந்து வேக வைக்கிறதுக்கு நான் அதிலே போட்டுட்டேன், தனியாக போடாமல். வெந்த உடனே எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு குக்கரை போட்டிருக்கேன் எப்பவும் போல். இது வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சே போச்சு எனக்கு குக்கர். நம்ம நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன், கொஞ்சம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம வைக்க போகிறது இப்போ என்ன அப்படிங்கிறத காட்டுறேன். எனக்கு வந்து சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் எடுத்து வச்சு நான் வாஷ் பண்ணி நல்லா வந்து உரலை வச்சு நச்சிருக்கேன். கல் வச்சு உரலை நச்சு வச்சு ரெண்டு ரெண்டாக உடச்சா மாதிரி எடுத்து நல்லா ஒரு ரெண்டு பிடி இருக்கும். பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன சின்ன தக்காளி வந்து ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சுண்டைக்காய் காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். வத்த குழம்பு, காரக்குழம்பு நம்ம என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். வந்து வடகமே நான் எடுக்கலாம், மறந்துட்டேன். சீரகம், கடுகு, இதிலே கொஞ்சமாக வெந்தயம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், அது எப்படி அந்த சூடு. அப்புறம் கொஞ்சமாக வந்து வீட்டில் போட்டு வெங்காய வடகம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். ஸ்டீல் குக்கரில் நான் அதை வந்து கொஞ்சம் நல்லாவே சீக்கிரம் ஹீட் ஆகிடுது. இது வந்து கொஞ்சம் உஷாராக தான் இதை பார்க்கணும், இல்லைன்னா எல்லாமே தீஞ்சு நாசமாக போயிடும். இப்போ வந்து இதில் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை சுண்டைக்காய் ரெண்டு பிடியாச்சு, மூணு பிடி கிட்ட இருக்குது. ஏன்னா அது வாங்கி வச்சு எனக்கு ஒரு வாரம் ஆகுது. எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் ஒரு வாரம் இல்லை, இது எத்தனையோ நாள் ஆகுதுன்னு சொல்லலாம். உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வேறு போயிட்டு ரெண்டு நாள் இருந்ததுனால எல்லாமே நாசமாக காயெல்லாம் எடுத்து ஒரு ரெண்டு மூணு காயெல்லாம் கொட்டிட்டேன். ஃப்ரிட்ஜில் எல்லாம் கெட்டு போயிடுச்சு. ஏன்னா வீட்டில் சமையல் பண்ண யாரும் இல்லை இல்லையா, அதனால தான் இந்த பிரச்சனை. ஸோ இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். நான் எல்லாமே ஒன்று ஒன்றாவே தான் சேர்த்துட்டேன். எப்படியும் சுண்டைக்காய் வதங்க கொஞ்சம் ஆகும், அந்த டைமுக்கு எல்லாமே வெந்துடும், சாரி வதங்கிடும். இது அதிகமாக தான் இருக்குது, பரவாயில்ல, செஞ்சால் ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் கல் உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். காரமும் உப்பு இதுதான் சேர்க்கணும், புளியம் தான் சேர்க்கணும். கொஞ்சம் மூடி வச்சா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிட்டா கலரி கொடுக்கலாம். பார்த்தீங்களா, மூடி போட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா கலர் மாறணும். அப்படி மாறும்போது தான் அது நல்லா வந்து ஒயிட் கலராக மாறிடுச்சுன்னா நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம், அது நல்லாயிருக்கும். கூடவே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே பாருங்கள், நம்ம தனித்தனியாக போடணும்னு ஒன்றுமே அவசியம் கிடையாது. மூடி போட்டிங்கன்னா அழகாகவே வதங்கி வந்துடும். இதில் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து குழம்பு தூள் இந்த ஸ்பூனில் போடுறேன், சின்ன ஸ்பூனில். இது கடைக்கு தான்.
இது கூட வந்து கொஞ்சம் நம்ம வீட்டு அரைச்ச மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். சுண்டைக்காயெல்லாம் கசப்பு தானே, அதனால் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். தனியா பவுடர் வேண்டாம், குழம்பு தூள்லேயே நிறையா இருக்கும், அதனால தேவையில்லை. இந்த காஷ்மீரி மிளகாய் சில்லி பவுடர் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இதை வதக்கிட்டு நம்ம புளியை சேர்த்துக்க வேண்டியது தான். எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும், புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை இது நெல்லிக்காய் சைஸ்க்கு. அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்குது. இப்போ வெல்லம் வந்து ஒரு சின்ன கால் ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப இல்லை, ஒரு ஸ்பூனில் ஒரு கால் தான், ஒரு புளியங்கொட்டை சைஸுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். இது நல்லா உப்பு கரெக்டாக பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு இது வந்து குக்கரில் வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சுண்டைக்காயெல்லாம் நல்ல புளிப்பு காரெல்லாம் ஏறி நல்லா வெந்துச்சுன்னா தான் ஏறும். நம்ம வந்து கடாயில் வச்சு செய்யும்போது ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு செஞ்சாலும் அந்த புளிப்பு காரம் அந்த அளவுக்கு ஏறாது. இது வந்து உள்ள நல்லா ஏறுச்சுன்னா பிடிக்காதவங்களும் கூட கூட சுண்டைக்காய் வந்து சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஒதுக்கிடுவாங்க. அதுக்கு தான் நான் அப்படி குக்கரில் செய்கிறேன். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரே விசில், ஒரே விசில் நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். வதக்கிற டைம் தான், அவ்வளோதான். ஒன்று ஒரு விசிலில் குழம்பு ரெடி ஆகுதுன்னு எவ்வளோ குயிக்காக பாருங்கள். ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுட்ருக்கேன் பாருங்கள். ஒரு சும்மா ஒரு நிமிஷம் தான், சும்மா அது நம்மளுக்கு அந்த பழக்க தோஷத்துக்காக நம்ம அதை செய்யறது தான். அப்படியே கூட இறக்கிக்கலாம். ஒன்றும் சிம்மரில் போட்டு சூப்பராக இருக்குது குழம்பு. சுண்டைக்காய் மொத்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குது. பவுலுக்கு மாற்றிடலாம். அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். கொஞ்சம் சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். தகுந்த கொஞ்சம் புளிக்காரம் சேர்த்துட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நல்லா இருக்குது பாருங்க எப்படி நகை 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 நகை. ஓகே, இங்கே வந்து பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பொரியலுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ வந்து குக்கரை வச்சுட்டேன். குக்கர்லேயே தான் இன்றைக்கி ஒரு விசில் சமையல் தான். இன்றைக்கி ஒரு விசிலே சமையல் முடிக்கிறோம். ரொம்ப குயிக்காக. நிறைய பேர் வந்து குக்கர்னால் பயப்படுறாங்க, அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில், நம்ம எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, பீட்ரூட், தேங்காய் போட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம். வேணாம்னா அப்படியே கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு பச்சை மிளகாயோ இல்லை ஒரு காஞ்ச மிளகாயோ போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வந்து ஒரு பச்சை மிளகாயெல்லாம் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் ஸ்பூன் போதும். கொஞ்சம் வதங்கிடுச்சு ஒரு நிமிஷம். இப்போ கொஞ்சம் தண்ணி, அதாவது இந்த கரண்டியில் ஒரு கரண்டி தண்ணி, இந்த சின்ன கரண்டியில் வேகணும், அவ்வளோதான். இப்போ மூடிட்டு ஒரே விசில் வச்சு இறக்கிட போகிறோம். ஒன் விசில் சமையல் இன்றைக்கி, அதனால ஒரு விசிலில் இறக்கிடலாம். அடுத்து இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்காக இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன். நான் வந்து வந்தது பன்னெண்டே கால் மணிக்கு. இப்போ டைம் பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகிருக்கு. நான் ஒத்த ஆளாக செய்கிறது தான். இப்போ வந்து சாதம் பாருங்கள் வெந்துருச்சு. அதுலேயே முட்டை வேக வச்சு எடுத்துட்டேன். எடுத்து இங்கே உரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். பாதி வெந்துட்டு இருக்கும்போதே எடுத்துட்டேன். இல்லைன்னா சாதம்லாம் அதில் போய் ஒட்டிக்கிட்டு வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அரிசி கழுவி போகும்போது நல்லா கழுவிட்டு போடுங்க, ஒன்றும் ஆகாது. அடுத்து இங்கே வந்து சுண்டைக்காய் நல்லா ஒரு கார குழம்பு நக நகன்னு பூண்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு, அடுத்து இங்கே நல்லா ஒரு பீட்ரூட் பொரியலும் தேங்காயெல்லாம் போடாமல் பண்ணியிருக்கேன். ரசம் வைக்கல, ஏன்னா எனக்கு வேண்டாம், யாரும் இல்லை சாப்பிட்டு. இங்கே வந்து வீட்டில் ஒரு தயிர், இங்கே வந்து காலைல வச்ச தக்காளி கடையில் இருக்குது இட்லிக்கு வச்சுக்கிறதுக்கு. அடுத்து இங்கே வந்து இட்லி வச்சுருக்கேன், டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டுடலாம். இங்கே வந்து நம்ம டின்னர் பாக்ஸுக்கு இட்லி வச்சிடலாம். கொஞ்சம் பெருசு ஊற்றிட்டேன், ரொம்ப பெருசாக இருக்குது. ஓகே, பார்ப்போம் சாப்பிட்டோன்னா என்ன தெரியலை. வச்சாச்சு நாலு இட்லி. அடுத்து வந்து இங்கே இங்கே வந்து நம்மளோட சுண்டக்காய் காரக்குழம்பு ஊற்றிக்கலாம். ஏன்னா இட்லிக்கு வந்து நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் போதும். ஏன்னா அவன் வந்து இது சாப்பிட மாட்டான். என்னப்பா தக்காளி சட்னியை உள்ள ஒரு முட்டையும் போட்டுவிட்டுட்டு இங்கே வந்து இதில் கொஞ்சமாக பொரியல் வச்சுக்கலாம். சரி சாரி, இதில் வந்து கொஞ்சம் தக்காளி சட்னி, கொஞ்சமாக தக்காளி சட்னி கொஞ்சம் கடையில் வச்சுருக்கேன். காரக்குழம்பு இட்லி அவ்வளோதான். டின்னர் பாக்ஸ் கட்டியாச்சு. இப்போ நேற்று மாதிரியே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆக போகுது. நான் வந்து அதே அளவு அரை பவுல் சாதம் தான் பார்த்துருப்பீங்க. ஏன்னா கம்மியாக சாப்பிட்டா ஒரு வேளை அந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை வராது இருக்குமோ அப்படின்னு எண்ணத்தில் தான் செய்கிறேன். முட்டை அதுக்கு மேலே எனக்கு பிடிக்கவும் இல்லை, பிடிச்சா சாப்பிடுவேன். வந்து நம்மளோட சுண்டைக்காய் வந்து நல்லா பூண்டு குண்டெல்லாம் உரித்து போட்டு செஞ்சது ஊற்றிக்குவோம். காய் சுண்டைக்காவை தான் அதிகமாக வச்சுக்கிட்டு குழம்பு இல்லாமல் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட வேண்டியது தான். அடுத்து இங்கே வந்து பீட்ரூட் பொரியல். ரத்தம் வேறு உடம்புல கொஞ்சம் இறங்கிடுச்சு, கம்மியாக இருக்கிறதுனால இப்போ பீட்ரூட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்பளம்லாம் இருக்குது, நான் அப்பளம்லாம் பொரிக்கல, போதும் இதுவே எனக்கு சாப்பாடு. அடுத்து தயிர் இருக்குதுங்க, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்குவேன். பாருங்க பேசினா இரும்பல் வருது. கொஞ்சம் தயிர் பல்மனாலஜிஸ்ட்டு கூட பார்க்க சொல்லியிருக்காங்க. பட் என்ன பிரச்சனை, நீ கேஸாலையா இதுவா அப்படிங்கிறத இன்னும் முடிவு பண்ணலை, கொஞ்சம் தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து தான் மீதி கதையெல்லாம் நான் சொல்ல முடியும். இப்போ போய் நான் சாப்பிட போகிறேன். வந்து சாப்பாடு எடுத்துன்னு வச்சுது. என்னால் எப்படி சாப்பிட்டு முடிப்பேனே தெரியல, பயமாகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, குழம்பு நல்லா தான் வச்சேன், பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்களா வாய்க்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதான் என்னன்னு தெரியல, மணி ரெண்டு கூட ஆயிடுச்சு. பசி இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லாத மாதிரி இருக்குது, ஒன்றும் டேஸ்ட்டு தெரியல. ஓகே, சாப்பிட்டு முடிச்சிடலாம்.